Hi friends, Bigg Boss season நைனோட இன்னைக்கான Promo three வந்து வந்துருச்சு. எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. அதுதான் இந்த வீட்டோட இந்த வாரத்துக்கான, அதாவது முதல் வாரத்துக்கான தலை யாருன்ட்டு தான். அதுக்கான டாஸ்க் தான் இப்போ நடந்துச்சு. இந்த டாஸ்க்கை பார்த்தீங்கன்னா நானும் நினச்சேன் நல்லா ஃபயர் மாதிரி இருக்கும்னு பார்த்தா சும்மா அப்படியே நார்மலாக பட்டுன்னு முடிச்சு விட்டுட்டாங்க. ஆமாம் கைஸ், இந்த டாஸ்கில் வந்து லாஸ்ட்டாக வந்து மூணு பேர் வந்து கலந்துட்டுருக்காங்க. ஆதிரை, அப்புறம் துஷார், அப்புறம் நவீன்ராஜ். இவங்க மூணு பேர் தான் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு இது இருக்கும். அதாவது ட்ரெஸ் ஒன்று, அப்புறம் வாய்க்கு கட்டுற துணி ஒன்று, அப்புறம் மாஸ்க் ஒன்று. இதில் உங்களோட மன தைரியத்தை சோதிக்கிற மாதிரி இந்த டாஸ்க் இருக்கும். நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னோடனே துஷார் வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாக பேச மாட்டேன் அப்படின்ட்டு அந்த துணியை எடுத்து வாயில் கட்டிப்பார். ஆதிரை வந்து மாஸ்க்கும் அப்புறம் நவீன்ராஜ் வந்து அந்த கோட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க மூணு பேரையும் நிற்க வச்சு இதில் யார் பெஸ்ட்டுன்னு ஹவுஸ்மேட் தான் செலக்ட் பண்ணணும். அதில் வந்து துஷார் வந்து வீட்டின் தலையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். என்னை பொறுத்தளவில் ஆதிரை வந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பார்க்கலாம் தலை எப்படி இந்த குடும்பத்தை, அதாவது இந்த வீட்டில் உள்ளவங்களை எப்படி நடத்தி செல்லுறாரு அப்படின்ட்டு. இத்தனை நாளாக தலை வந்து வாயை திறந்து நானாக பார்த்ததே இல்லை. பார்க்கலாம் இனிமேலாவது கொஞ்சம் முன்னேறி வருவாரான்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.